இதை பார்த்தா போடா போடா. இதை வந்து நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றத பாக்குறீங்க சரியா? ஆனா இறால் பிடிக்கிறதுக்குள்ள ஒரு 50 போனா அது சா எங்க இருக்கீங்க, எப்ப வர்றீங்க, கூணி அடிக்க போறேன்னு சொன்னேன். பாரு பாத்துங்க மக்களே, இவ்வளவு கூனி பிடிச்சிருக்கேன். அரை கிலோ இருக்கு கூனி. அதே மாதிரி பெரிய கரும்புடாரல், அதாவது கிலோ 1200 1300 ரூபாய்க்கு போகும்.
இந்த இறாலும் அவன் தான் பிடிச்சான்,
அதுல குட்டி இது.
இந்த இறாலும் அவன் தான் பிடிச்சான். நீங்களே பார்த்துருப்பீங்க.
அதே மாதிரி இன்னொரு குட்டி இதுக்குள்ள கிடக்கு, இதுக்குள்ள கிடக்கு. அதே மாதிரி இன்னொரு குட்டி. வாய் பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப பேசுறா.
இல்லை உண்மையிலே பாராட்டலாம்.
காலைல வரும்போதே வாய் வைக்கிறான்.
மாப்பிள்ள நான் வாய் வச்சதுனால கிடைச்சது.
இன்னைக்கு தூண்டி வச்சா தூண்டி போட்ட மாதிரி இன்னைக்கு கூணி அடிக்கான். நான் என்னை பிடிச்சி காட்டணும்னு. அதே மாதிரி பாத்தியில இதை பார்த்தா போடா போடா. இதை வந்து நம்ம வந்து குழம்பு வச்சு சாப்பிட்றத பாக்குறீங்க சரியா? ஆனா இவன் இருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ஆமா, சாப்பிட்றத பாருங்க.
அவன் பொண்டாட்டி போன் மேல போன இந்த ஒரு இறால் பிடிக்கிறதுக்குள்ள ஒரு 50 போனா அது சா எங்க இருக்கீங்க, எப்ப வர்றீங்க, இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கான். அதுக்கு பிறகு ஏய் மாப்பிள்ள விட்றா, பைக்கு விட்றா, வீட்டுல இறக்கி விட்றான்னு கேட்டு இருக்கான்.
ரீசன் என்ன அப்படின்னா, இல்ல சொல்லிடுறேன்.
நடுக்காட்டுல நாங்க மட்டும் நடந்து வந்தோம்னா ஒரு பைக் கட்டி வீட்டுக்கு போயிடுவாராம். நம்ம நீ ஒரு ரீசன் சொல்ல வேண்டாம்.
ரீசன் என்ன அப்படின்னா, வீட்டுல மாடு இருக்கு மக்களே, மாடு இருக்கு.
எங்க வீட்டுல தான் கோழி இருக்கு, எங்க வீட்டுல நாய் இருக்கு, எங்க வீட்டுல தான் எல்லாம் இருக்கு.
இதுதான் அதை போய் மேய்க்கிறதுக்கு ஆள் இல்லை.
நான் என்ன போய் பறக்கிறேன்?
அப்பா வைக்காட்டு வேலைக்கு போயிட்டாங்க, அம்மா வைக்காட்டு வேலைக்கு போயிட்டாங்க, wife போய் மேய்க்க மாட்டாங்க. ஸோ நம்ம தான் அதை பார்த்துக்கிறணும். அதனாலதான் அவ ஃபோன் அடிக்கிறா. என்ன பண்ற?
அவள அடிச்சாம்பரு அடிச்சாம்பரு.
அன்னைக்கெல்லாம் இவன் பொண்டாட்டி,
அவன் முன்னாடி அப்படியே ஆடு மேய்க்கிற மாடு மேய்க்கிறதுக்கு தான் கூப்பிட்ட மாதிரியே பேசுறான் பாத்தியா?
சரி பரவாயில்ல, நான் மாடு மேய்க்க தான் போறேன். அன்னைக்கெல்லாம் இவன் பொண்டாட்டி குழம்பு ஆஃப் பண்றதுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சு. பையன் இங்க இருந்து ஓடுனானா, நானாவது மாடு மேய்க்க தானே.
ஏ பரவாயில்லடா, நானா சாப்பிடுற ஒரு இதுக்கு சரி. அங்க வீட்டுலதான் ஆள் இருக்குல்லடா, அந்த வீட்டுல ஆள் இல்ல.
அது ஒரு வாய், அதுவும் பாவ வாயிலாச்சு. அதுக்கு பசிக்குன்னு வாயை திறந்து சொல்ல முடியுமா சொல்லுங்க?
அதுங்க அதுக்கு வீட்டுல கஞ்சி தண்ணி கொடுத்தா அது வாட்டில இருக்க போகுது.
நம்ம தான் பாத்துக்கிறணும். இல்ல இந்த மழை டைம் நல்லா பசுமையா புல்வெளியெல்லாம் இருக்கும்போது மேய விடலாம்ல.
ரைட்டு, நீ எல்லாம் பண்ணிட்டு போறா, நீ தொலைஞ்சு போறா. பிடிச்சாச்சு. இவ இருந்தாலும் இல்லைன்னா நம்ம சாப்பிடுற உறுதி சாப்பிடுறோம்.
இல்ல நான் சாப்பாட்டுக்கு வந்துருவேன் எங்க சுத்தியும். கரெக்டா சாப்பாடுக்கு வந்து அட்டன் பண்ணிடுவேன்.
இது இதுவும் உள்ள போயிட்டுறா, இதுவும் உள்ள போயிட்டுறா.
பழி வெளியே ரெடி பண்ணிடுவாங்க.
ஆனா இது மட்டும் உள்ள போகாதனால போட முடியல, போட முடியல.
ஏன்னா ஓட்ட சிறுசு, அதனால போட முடியாது.
ரைட், குழம்பு வச்சு சாப்பிடுவோம். இது அடுத்த வீடியோல பார்ப்போம். இது ஒரு வீடியோ போட்டு அடுத்த வீடியோல அதை பார்ப்போம். வாங்க போவோம்.
Okay bye.
பாய் பாய்.